தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த குரு பகவான் ஏழாம் பாவம், மிதுனம்ன்றது உங்களுக்கு ஏழாம் பாவம், ஏழாம் பாவத்துல போய் குரு பகவான் பயிற்சியாகி உட்கார போறார். இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கலஸ்திர குரு அப்படின்றாங்க. இந்த ஏழாம் பாவத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கலத்திரஸ்தானத்துல குரு போய் உட்கார்றது அப்படின்றது தப்பாயிடுமாங்க அப்படின்னா இல்லை, ரொம்ப நல்லதுதான். என்ன அப்படின்னா உங்களுக்கும் இப்ப நீங்க தனுசு ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்குமான நல்லிணக்கம் அப்படின்றது வரும். நீங்க தனுசு ராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்ட்க்கும் ஒரு ஒற்றுமை, ஒரு அந்யோன்யம், ஒரு பாசம் இதெல்லாம் மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் எப்பயுமே குடும்பத்தை வந்து பாத்தீங்கன்னா இணைச்சே வச்சிருக்கவர், குடும்பத்தை பிரிய விடாம தடுக்கவர் தடுக்கிறவர். புரியுதுங்களா? எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்பத்தை பிரியவே விட மாட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபர், பொன்னர், ப்ரஹஸ்பதி, தேவகுரு. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, கெட்டாலும் மேன் மக்கள் மேன் மக்களே அப்படின்னு. இப்ப கெட்டாலே அவர் வந்து நல்லதுதான் செய்வாரு, பெருசா கெடுக்க மாட்டார். இவர் நல்லா வேற இருக்கார், அப்போ உங்களுக்கு நிறைய நல்லது செய்வார், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? ஏன்னா தனுசு சனி அர்த்தாஷ்டம சனியில இருக்கீங்க, அப்ப கொஞ்சம் குழப்பம் அப்படின்றது இருக்கதான் செய்யும். பட் குரு காப்பாத்துவார், ஒரு வருஷம் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இப்ப கலத்திர குருவா இருந்து ஜென்மத்தை பாக்குறாரு, ஒன்னாம் பாவத்தை பாக்குறதுனால தனுசு ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசியில அதிக இறை நாட்டம் இருக்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா தனுசு தான். நிறைய வந்து பாத்தீங்கன்னா சுய ஒழுக்கம் இதெல்லாமே தனுசுக்கு உண்டு. ஏன்னா தனுசுலயே வந்து பாத்தீங்கன்னா குருவனோட ஆதிக்கம் பெற்ற ராசி தான் தனுசு ராசி இல்லைங்களா? அப்படிப்பட்டவர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது ஏழாம் பாவத்துல உட்கார்ந்து அவரோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா ஜென்மத்தை பாக்குறதுனால நீங்க இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்ஷன் ஆவீங்க, இன்னும் இறை வழிபாடுல நாட்டம் இருக்கும், இன்னும் ரொம்ப ஜென்யூன் ஆவீங்க, இன்னும் ரொம்ப நல்லவங்களாவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, கலத்திர குருவா இருந்து மூணாம் பாவம் இளைய சகோதர தைரிய ஸ்தானத்தை பாக்குறதுனால உங்களுக்குள்ள தைரியம் தன்னம்பிக்கை ரெண்டுமே மேலோங்கும். கூட பிறந்தவங்களால ஆதாயம், முக்கியமா நம்மளுக்கு இளையவங்களால நம்மளுக்கு ஆதாயம் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கலஸ்திர குருவா இருந்து பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால தனுசு ராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய தொழில்ல பொதுவாக வந்து பாருங்க, அர்த்தாஷ்டம சனியா இருந்தா அவர் வந்து பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் அவரு. ஆனா இவர் அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணி குரு பகவான், அதாவது சனி பிரச்சனைகளை ஏற்படுத்துவாரு, இவரு பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணி லாபத்தை கொடுப்பார். ஸோ இது வந்து நல்லதுதான், கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பட் என்னதான் நல்லா இருக்கு அப்படின்னாலும் நம்ம ஒரு பரிகாரம் அப்படின்ற சொல்ல தானே செய்வோம். குரு நல்லா இருக்காரு, ஓகேங்களா? சனி அர்த்தாஷ்டம சனியா இருக்காரு. பட் அதுக்கும் நான் வந்து சனியினோட பதிவுல வந்து நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கேன். சரி, இப்ப குரு பகவானுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா திருச்சியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர்ல உத்தமர் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. அங்க அது வந்து பாத்தீங்கன்னா சப்த குரு ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு குரு பகவானை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது நம்மளுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் என்னங்க பண்ணலாம் அப்படின்னா தனுசு தனுசு அப்படின்னாலே சிவ தனுசுங்க, சிவ வழிபாடு தான். சிவ வழிபாடு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சனிக்கிழமை தோறும் போயிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு கோமதி சுற்று அப்படிம்பாங்க. ஈசனை மூணு முறை, அம்பிகையை மூணு முறை, இல்லை சன்னதி கர்ப்பகிரகங்கள் ரெண்டும் ஒரு சேர, சில கோயிலில் கர்ப்பகிரகங்கள் ஒரே கர்ப்பகிரகத்தில் அம்பிகையும் ஈசனும் ஒரு சேர இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அம்பிகையும் ஈசனையும் ஒரு சேர கோமதி சுற்று மூணு முறை சுற்றி வர்றது அப்படின்றது உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்குங்க. வாழ்த்துக்கள்.